கிருஷ்ணர் மிகவும் வருத்தத்துடன் கர்ணனிடம் கூறினார். கர்ணா, நான் பிறந்ததே ஒரு சிறையில். நான் பிறப்பதற்கு முன்பே என் மரணம் என் எதிரில் காத்திருந்தது. என் மரணத்தை தவிர்க்க என் தந்தை என்னை ஆற்றில் விட்டார். இதனால் சிறு வயதிலேயே தாய் தந்தையை பிரிந்தேன். கர்ணா, நீ சிறு வயதில் வில் அம்பை வைத்து பயிற்சி எடுத்தாய். ரதத்தில் ஏறி ஊரை சுற்றினாய். ஆனால் நானோ சிறு வயதில் மாடு மேய்ப்பதே தொழிலாக கொண்டேன். மாட்டுக் கொட்டகையில் சாணம் மற்றும் வைக்கோல்களுக்கு நடுவில் வளர்ந்தேன். நான் குழந்தையாக இருக்கும் போதே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்தன. நான் நன்றாக கல்வி கற்கவில்லை, நல்ல போர் பயிற்சியும் கூட எடுக்கவில்லை. கர்ணா, நீங்கள் அனைவரும் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்தீர்கள். ஆனால் நானோ மனதார நேசித்த பெண்ணை பிரிந்து ஆயுள் வரை அதன் துன்பத்தை கண்டேன். என் யாதவ குல மக்களை காப்பாற்ற கடலிற்கு நடுவில் நகரத்தை அமைத்து பாதுகாத்தேன். அதனால் என்னை கோழை என அனைவரும் திட்டினார்கள். கர்ணா, நீ உன் நண்பன் துரியோதனுக்காக போரில் பங்கிட்டு வெற்றி பெற்றால் உனக்கு நாடு மற்றும் பெருமைகள் வந்து சேரும். ஆனால் நான் தர்மத்தை நிலைநாட்ட பாண்டவர்கள் பக்கம் நின்றால் எனக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? கிருஷ்ணர் தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே கிடைக்கும். இதை கேட்ட கர்ணன் கண்களில் ஈரத்தோடு அழத் தொடங்கினார்.